தேனி மாவட்டம் வருசநாடு மலைத்தொடரில் பிறக்கும் வைகையாறு madurai, சிவகங்கை மாவட்டங்கள் வழியாக சுமார் 250 கிலோமீட்டர் பயணித்து ராமநாதபுரம் கண்மாயில் தன் பயணத்தை நிறைவு செய்கிறது. கடலில் கலக்காத ஒரே நதி எனும் பெயரை பெற்ற வைகை நதி தேனி, திண்டுக்கல், madurai, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களின் விவசாய தேவையோடு குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கி வருகிறது. இலக்கியங்களில் பாடப்பட்ட பெருமை கொண்ட வைகை நதி madurai மாநகருக்குள் நுழைவதில் தொடங்கி மாநகரை கடக்கும் வரையிலான 120 கிலோமீட்டர் தூரம் அதிக அளவில் மாசுபடுத்தப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது.
Madurai பகுதிகளில் இப்போ வைகை ஆற்றை ஒட்டியுள்ள பகுதிகளில் வந்து கழிவுநீர் பிரச்சனை வந்து சமீப காலமாக நிறையா இருக்குது. அது சம்மந்தமாகவே நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டமாக எல்லாமே பண்ணோம். அந்த டைம் மாநகராட்சி என்ன பண்ணுன்னா, கழிவுநீரை வந்து உறிஞ்சி எடுக்கக்கூடிய வாகனங்களில் வந்து கழிவுநீரை உறிஞ்சி எடுத்து நேராக வந்து அதை வைகை ஆற்றுல தான் வந்து அதை விடுவாங்களே தவிர அதுக்காக நம்ம தனியாக எதையும் பண்ணணுன்ற ஒரு எந்த ஒரு நடவடிக்கையுமே அவங்க எடுக்கலை. இது போக மாநகராட்சி பகுதியில் மாநகராட்சி கரையோரம் இருக்க பகுதிகளில் எல்லாருமே மாமிச கழிவுகளும் கட்டிட கழிவுகளும் கொட்டப்படுச்சு. இது சம்மந்தமாகவும் நாங்கள் புகார் மனு அளித்தோம். ஆனால் அந்த மாநகராட்சி ஆணையாளர் வந்து ஒரு மக்கள் கூடுகின்ற இடங்களில் போய் இது ஃபைன் போடுறாங்களே தவிர நம்ம எந்த பகுதியில் கழிவு இது மாமிச கழிவுகள் கொட்டப்படுதோ கட்டிட கழிவுகள் கொட்டப்படுதோ அந்த பகுதியை நம்ம குறிப்பிட்டு சொன்னாலும் அந்த பகுதிக்கு போகிறதுக்கே அவங்க ஒரு அச்ச உணர்வு அடைகிறாங்க. அந்த பகுதிக்கே போக மாட்டாங்க. அது என்ன காரணம்னு இன்ன வரை தெரியலை.
கழிவு நீர் கலப்பதோடு பிளாஸ்டிக் குப்பைகள், கட்டட மற்றும் இறைச்சி கழிவுகள் கலக்கப்படுவதால் வைகை ஆறு மாசடைந்து சுகாதார சீர்கேடு எழுந்திருக்கிறது. வைகை ஆற்றை காக்கவும் மாசடைவதை தடுக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற madurai கிளை உத்தரவிட்ட நிலையிலும் 30க்கும் அதிகமான இடங்களில் கழிவுநீர் கலந்து வருகிறது. வைகை ஆற்றிலிருந்து விவசாயத்திற்கும் குடிநீர் தேவைக்காகவும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கும் நிலையில் மற்றொரு புறம் madurai மாநகராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தால் வைகை ஆற்றில் கழிவுநீர் கலப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிஎன்எஸ்ல வந்து உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து பிஎன்எஸ் கம்யூனிட்டி சர்வீஸ்னு சொல்லி புதுசாக ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு தண்டனையை வந்து கொண்டு வந்திருப்பார். இதில் வந்து பொல்யூட் பண்ணுற, அதாவது இதை வந்து மாசடைக்கிற எல்லா மக்களுக்கும் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து கம்யூனிட்டி சர்வீஸ்ன்னு சொல்லி அவங்களே அதை சுத்தம் பண்ணணுன்ற ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து இதை வந்து நம்ம மேற்கொண்டு வரும் காலத்தில் வந்து இந்த நீர்நிலத்தை வந்து நம்மள்ட்ட எப்படி முன்னோர்கள் ஒப்படைச்சிட்டு போனாங்களோ அந்த மாதிரி வரும் ஜென்ரேஷனில் இந்த நம்ம நீர்நிலத்தை வந்து ஒப்படைக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வைகையை சுற்றி நிறைய ஆக்கிரமிகள் நடக்குது. அந்த ஆக்கிரமிப்புலேருந்து எல்லாத்தையும் அகற்றணும்படி கேட்டுக்கிறேன். பொதுவாக வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நிறைய அவேர்னஸ்லேருந்து எல்லாமே நம்ம சிசிடிவி பொருத்தி இங்கே பண்ணுறதை வந்து கொஞ்சம் நம்ம ரெகுலராக பண்ணவும் மக்களை வந்து பழகிடுவாங்க அதுக்கான இதை. அதனால் தவிர்க்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நம்ம பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
வைகை ஆற்றை பாதுகாக்க CCTV கேமராக்கள் பொருத்த வேண்டும், கழிவுகளை கொட்டும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் வைகை ஆற்றை புதுப்பிப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. மழைநீர் கால்வாய் குழாய்கள் வழியாக கழிவுநீர் வைகை ஆற்றில் கலக்கும் நிலையில் அதனை தடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், இறைச்சி கழிவுகளை கொட்டுவோர் மீது அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் துணை மேயர் நாகராஜன் தெரிவித்துள்ளார். 5 மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் பாசன தேவையை பூர்த்தி செய்வதிலும் முக்கிய பங்கு வகிக்கும் வைகை ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக madurai மாநகராட்சி நிர்வாகமும் தமிழக அரசும் கூடுதல் கவனம் செலுத்தி வைகை ஆற்றை பாதுகாப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தினேஷுடன் madurai செய்தியாளர் நாகேந்திரன்.